திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திரு அம்மானை. செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டெந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கண நந்தனாய் அரை கூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அரியான் எமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாழா வழியருளி வந்தென் உளம் புகுந்த ஆறாமுதாய் அலைகடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்கான் அம்மானாய்.
இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவனவனி வந்தருளி எம் தரமும் ஆட்கொண்டு தோல் கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்திருக்கும் சீரா பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேல் கொண்டான் தந்த
அந்தமிலா ஆனந்தம்
பாடுதுங்கான் அம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் கான் நின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயினை தாய் போல் தலையளித்திட்டு உன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்த அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்க்கடலே பாடுதுங்கான் அம்மானாய். கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ள தழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னும்
ஒல்லை விடையானை பாடுதுங்கான் அம்மானாய்.
கேட்டாயோ தோழி கிரி செய்த ஆரொருவன் தீட்டார் மதில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி
தாழ் தாமரை காட்டி
தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் மேலை வீடெய்த ஆள்தான் கொண்டாண்டவா பாடுதுங்கான் அம்மானாய். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்த கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமாவூதியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான்
அண்டம் முதலாயினான் அந்தமிலா ஆனந்தம்
பண்டை பரிசே பழ அடியார் கீந்தருளும் அண்டம் வியப்புருமா பாடுதுங்கான் அம்மானாய். விண்ணாலும் தேவர்க்கும்
மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னா தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயினை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். செப்பார் முளை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமை தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பா சடையப்பன் ஆனந்த வார்கழலே
ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கான் அம்மானாய்.
மைபொழியும் கண்ணி கேள் மாலையனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவியாட்கொண்டு இனி பிறவாமே காத்து
மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்கான் அம்மானாய். கையார் வலை சிலப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய வண்டொலிப்ப செய்யானை வெந்நீர் அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கான் அம்மானாய். ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திருந்து எய்தேனை உனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினைய போனவன் போல் வந்தில் என்னை தன் தொழுவில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். சந்திரனை தேய்ந்தருளி தக்கன் தன் வேள்வியினால் இந்திரனை தோல் நெறித்திட்டு சென்னன் தலையறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகத்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஓட்டுகந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்கான் அம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொலி சேர் ஆனா அறிவாய் அளவிருந்த பல்லுயிர்க்கும் நின்றவா கூறுதுங்கான் அம்மானாய்.
கோணாகி
சுடுவேன் பூங்கொன்றை சூடி சிவந்திரத்தோல் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேத்தும் மலர்வேன் நல்லேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய். கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலயனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்திருந்து என்னறிய இன்னருளால் ஒளிவந்தென் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையில் மண்ணானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை
என்னானை என்னப்பன்
என்பார்கள் மின்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய். பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொச்ச குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்பருப்பான் தொல் புகழே பற்றி பாதத்தை பற்றரணம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, அருள் திரு உண்ணாமலை அம்மை உடனுடர் உரிமை அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்திரன் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.